அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ பிரம்ம முனிவரின் அறுவகை சூரணத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ அதுக்குள்ளே சரக்கு படம் பார்த்துக்கோங்க. சீரகம், கருஞ்சீரகம், அதிமதுரம், கிராம்பு, சிறுநாகப்பூ, சதகுப்பை, அதோட எலுமிச்சம்பழம். அதாவது சீரகத்தை சுற்றி பண்ணும்போது இந்த சீரகத்தை ஒன்று ரெண்டு அடித்து இந்த எலுமிச்சம்பழ சாறில் ஊற வச்சு அதுக்கு பிறகு அதை வந்து நல்லா காஞ்ச பிறகு பொன் உருவலாக சேர்க்கும்போது அது இதோடைய பலன் வந்து கூட அதிகமாக தரும். இந்த எல்லா சரக்குமே இளவரமாக வறுக்கணும். ஆனால் சீரகத்துக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக சுற்றி பண்ணுதான். இந்த ஏன் சுற்றி பண்ணுது அப்படின்னா, இது வந்து சாதாரணமாக உள்ள சின்ன பித்தம் வந்திக்கலாம் இந்த சீரகம் மட்டுமே போதும். அந்த சீரகத்தை சுற்றி பண்ணதை நம்ம அதை வந்து லேசாக வறுத்து அதே அளவுக்கு கற்கண்டு சேர்த்து வாயில் சுவைச்சிக்கிட்டு இருந்தாலேயே சாதாரணமாக வாந்தியெல்லாம் சரியாக போயிடும். இந்த 6 சரக்கும் 100 100 கிராம்னா கொத்தமல்லி விதை வந்து 600 கிராம் சேர்க்கணும். அதிலே நீங்கள் கொத்தமல்லி விதையை நாட்டு மல்லி விதையை தேர்ந்தெடுங்க. இன்றைக்கி ஒட்டு கொத்தமல்லி விதை தான் அதிகமாக வருது. நாட்டு கொத்தமல்லி அவ்வளோ மணமாக இருக்கும், கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கும். அதை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே நீங்கள் வறுத்து அதில் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா இதுலேயும் நம்ம கொஞ்சம் அதிகமாக சுத்தி பண்ணணும்னு நினச்சோம்னா முசுமுசுக்க இலைச்சாரை விட்டு, அதாவது ஒரு நாள் முழுதும் அந்த நாட்டு கொத்தமல்லி விதையில் ஊற வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு அது பிறகு லேசாக பொண்ணு உருவலாக வறுத்து அதோடு சேர்த்துக்கிடலாம். இதோட இது எல்லாமே, அதாவது முதல்ல ஒரு 6 சரக்கு வந்து 100 100 கிராம், கொத்தமல்லி விதை வந்து 600 கிராம், ரெண்டையும் சேர்ந்து 1 கிலோ 200 கிராம் ஆச்சு. இந்த 1 கிலோ 200 கிராமுக்கு பனங்கற்கண்டு சம அளவு சேர்த்து நீங்கள் பொடிச்சு வச்சுக்கிட்டு காலை மாலை இருவேளையும் 5 விரலால் அள்ளும் அளவுக்கு சாப்பிட்டுட்டு வெந்நீர் சாப்பிட்டுக்கணும். அப்போ 5 விரலால் அள்ளும் அளவுக்குன்னு சொல்லும்போது யார் சாப்பிடுதாங்களோ அவங்க விரல் அள்ளுற அளவுக்கு. இப்போ சிறு குழந்தைகள்னால் அந்த சிறு குழந்தைகள் அள்ளும் அளவுக்கு, பெரிய ஆள்னா பெரிய ஆள்கள் அள்ளும் அளவுக்கு எடுத்து நீங்கள் சாப்பிட்டு வரணும். இது வந்து இந்த பிரம்மமுனி சூரணம் வீட்டில் இருந்தாலோ அல்லது சாப்பிட்டாலோ அவங்களுக்கு நோய் குணமாகிறது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டவங்களுக்கு நோயும் குணமாகும், பல பிரச்சனைகள்லாம் தீரும். அதாவது பித்தம் சம்மந்தப்பட்ட எல்லாமே தீர்ந்துடும். ஆனால் வீட்டில் இருந்தாலே ஏவல் பில்லி சூனியம் இராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஏவல் பில்லி சூனியத்துக்குன்னு சொல்லி போகருடைய சிஷியர் புலிப்பாணி வைத்தியத்தில் அந்த முறையில் சொன்னால் நம்ம ஏவல் தைலம் போட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம். அந்த தைலத்தை நிறைய பேருக்கு தேய்ச்சி கொடுத்து நிறைய நல்ல குணமாக இருக்காங்க. அதில் வந்து ஏவல் பில்லி சூனியம் பைத்தியம் பிரமை அத்தனையும் தீரும்னே சொல்லியிருக்காங்க. அது நிறையா கொடுத்துருக்கோம். அப்படி உள்ளவங்களுக்கு அந்த தைலத்தையும் தேய்ச்சி குளிச்சுட்டு இந்த மருந்தையும் பிரம்மமுனி சூரணத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது மிக அதிகமான குணத்தை தரும். அப்போ இதுக்கு வந்து ரத்த வாந்தியெல்லாம் கேட்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரத்த வாந்தின்னு வரும்போது வந்து அது ரொம்ப நம்ம கவனமாக கையாளணும். ஏன்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் அது வரும். அதை வந்து இந்த அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் தெளிவாக விவரிக்கேன். அதனால் நம்ம வீடியோ பதிவை பார்த்துட்டே வாங்க. இன்னும் நிறையா அவங்களுக்கு போட வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு பாரம்பரிய மருத்துவம்னா அவங்களுக்கு யோகாசனம் தெரியணும், வாசியோகம் தெரியணும், முத்திரை தெரியணும். ஏன்னா அந்த முத்திரை பயிற்சி செய்யும்போது உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே தொடர்புடையது. இந்த நோய்களுக்கு மருத்துவம் நம்ம கொடுக்கும்போது இந்த முத்திரையெல்லாம் சேர்ந்து செய்யும்போது மிக விரைவில் குணமாகும். இன்னும் அந்த இதுக்கு உங்களுக்கு வரலைனாலுமே உங்களுக்கு அடுத்து ஒன்று ஒன்றும் அது எளிமையாக சொல்ல போகிறோம். அதனால் நம்ம வீடியோ பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.